எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஹாய் சீனு, ஹலோ மீனு, எல்லாரும் வாங்க.
வா கூட்டா.
எல்லோரும் வாங்க, எங்க மாமாவோட மாம்பழ தோட்டத்துக்கு போகலாம்.
மாமாவின் தோட்டத்திற்கா? ஆனா எதுக்கு? அவர் தோட்டத்துல மாம்பழங்கள் ரொம்ப இனிப்பா இருக்குமே.
நான் மரத்துல ஏறட்டுமா? நீங்க எல்லோரும் மரத்துக்கடியிலேயே இருங்க. நான் பழங்களை பறிச்சு கீழே போடட்டுமா?
ம் சீனு, சீக்கிரமா பறிச்சு போடு. பாரு, மேல ஒண்ணு இருக்கு.
சரி சரி, இதை எடுத்துக்கோங்க. ஏய், இது என்ன நீளமான கோடு?
மேல இருந்து பார்த்தா என்னெல்லாம் தெரியுது?
அதோ அந்த ஒண்ணுதான்.
நீளமான கோடா? எங்கே கோடு? சீனு, அது வேலி. எங்கே கோடு இருக்கு?
இதுவும் கோடு மாதிரி தானே இருக்கு. இது மேல இருந்து பாக்குறப்போ வேற மாதிரி தெரியுதே.
சீனு, மேல இருந்து பார்த்தா என்னவெல்லாம் தெரியுது?
மிதிவண்டி பாக்குறதுக்கு தீ வடிவத்துல இருக்கு. ஓ, அந்த காரை பாருங்க. இங்கிருந்து பாக்கறதுக்கு சின்ன பெட்டி பெரிய பெட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது.
கிளி, இப்ப நாம பறக்கலாமா? புட்டாவுக்கு மேல இருந்து பொருட்களை பார்க்கணுமாமா. முதல்ல வேலிய பார்க்கலாமா? மேல இருந்து பார்த்தா வேலி ஒரு கோடு மாதிரி தெரியுதுல்ல?
இப்ப நாம கீழே போய் வேலியை பார்க்கலாமா? இப்ப பார்த்தா வேற மாதிரி இருக்கு.
ஆனா இங்கிருந்து வேலிய பார்த்தா வேற மாதிரி தெரியுது. கிளி, மேலே பறந்து போய் காரை பார்க்கலாம். இத பார்க்கறதுக்கு சின்ன பெட்டி பெரிய பெட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அப்படித்தான் இருக்கு.
இப்போ நாம அந்த பக்கம் போய் பார்க்கலாமா?
இப்ப பார்த்தா வேற மாதிரி இருக்கு.
நாம அந்த பேருந்தை பார்க்கலாம். மேல இருந்து பார்ப்பதற்கு தட்டையாக இருக்குது.
வா, இப்ப நாம அந்த பக்கம் போய் பேருந்தை பார்ப்போம்.
அட ஆமா, இப்ப பார்த்தா பேருந்து வித்தியாசமா தெரியுதே. சுட்டா, இப்போ நம்ம வீட்டுக்கு போலாமா? சரி வா, நேரமாச்சு. நான் உன்னை உன் வீட்டுல விட்டுறேன். நன்றி கிளியே. சீனுவோட பென்சில பாரு. ஓ, இத மேல இருந்து பாக்குறப்போ வேற மாதிரி இருக்குதே. அட ஆமா, சிறிய கோடு போல தெரியுதே. இப்ப அருகில் சென்று பார்த்தால் வேற மாதிரி தெரியுது. ஆமா, இந்த மேஜை கூட மேல இருந்து பாக்குறப்போ இது தட்டையா தெரியுது. இப்ப இந்த பக்கம் மேசையை வந்து பாரு, இப்ப வேற மாதிரி தெரியும்.